அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். இந்தியாவில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது சர்வாதிகார ஆட்சி வந்துவிட்டதா என்ற ஒரு கேள்வி எங்கள் உள்ளத்தில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. மதசார்பற்ற ஒரு இந்தியா, எந்த மதத்திற்கும் முக்கியத்துவம் கிடையாது, எல்லா மதமும் சமம், எல்லாரும் ஒன்று என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் இவைகள் இருந்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களே. இதை கேள்வி கேட்க கூட எங்களால் கூடாதா? கேள்வி கேட்டால் எங்களை அடிப்பீர்களா? கேள்வி கேட்டால் எங்களை சிறையில் அடைப்பீர்களா? எனக்கான உரிமை கூட நான் பேசக்கூடாதா? எனக்கான கொள்கையை நான் சொல்லக்கூடாதா? நான் விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்கக்கூடாதா? நான் விருப்பப்பட்ட கல்வியை படிக்கக்கூடாதா? நான் விருப்பப்பட்ட உணவை சாப்பிடக்கூடாதா? நான் விருப்பப்பட்ட உடையை அணியக்கூடாது என்று சொல்லி ஒருதலை பட்சமாக ஒன் மேன் ஆர்மி போல செய்து கொண்டிருக்கிறார்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் இந்த நாட்டில் வாழக்கூடாதா? நாங்கள் இந்த நாட்டில் என் விருப்பப்பட்ட தெய்வத்தினுடைய ஆலயங்களை அமைக்கக்கூடாதா? இது என்ன, நாங்கள் என்ன இந்த நாட்டினுடைய அகதிகளா? நாங்கள் என்ன வேறு கிரகத்திலும் வந்தவர்களா? ஏன் எங்களை இப்போ ஒடுக்குறீர்கள்? ஏன் எங்களை இப்படி அவமானப்படுத்துகிறீர்கள்? ஏன் எங்களை இப்படி நெசுக்குகிறீர்கள்? இன்னும் இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்த இத்தனை ஆண்டுகளாகியும் ஏன் சிறுபான்மை மக்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை? இதற்கான உரிமையை பேசினால் எங்களை தீவிரவாதி என்கிறார்கள். இதற்கான கொள்கைகளை பேசினால் நீங்கள் கொள்கைவாதி என்கிறார்கள். இதற்கான தீர்வை பேசினால் இவன் ஒருதலை பட்சமாக பேசுகிறான், ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசுகிறான், இல்லை இந்த அரசுக்கு விரோதமாக பேசுகிறான் என்று ஒரு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர்கள் எங்கள் மீது சுமத்தி விடுகிறார்களே, இது எங்கள் நாட்டு, இது எங்களுடைய வலி அல்லவா? நாங்கள் எங்கள் வலியை தானே பேசிக் கொண்டிருக்கிறோம், எங்களுடைய கண்ணீரை பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கென்று விதமான இட ஒதுக்கீடும் கிடையாது, எங்களுக்கான எந்த சலுகைகளும் கிடையாது. இந்த நாட்டில் என்ன என்ன சலுகை இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்காக? நீங்கள் சொல்லுங்கள், கிறிஸ்தவர்களுக்கு என்ன சலுகை இருக்கிறது, என்ன நன்மை இருக்கிறது? ஒரு நன்மை எங்களுக்கு கிடையாது. ஆனால் அரசாங்கம் சொல்கிறது, பட்டா நிலத்தில் இருக்கிறவர்களுக்கு நாங்கள் உங்கள் ஆலயத்தை புதுப்பிப்பதற்காக நாங்கள் உங்களுக்கு நிதி வழங்குகிறோம் என்று சொல்கிறார்களே. ஆனால் இந்துத்துவ அமைப்பினர்கள் தொடர்ந்து பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய சபைகளை மூடுகிறார்களே. நாங்கள் பட்டா நிலத்தில் இருக்கிற சபையை இவர்கள் மூடும் பொழுது நாங்கள் எப்படி இந்த நிதியை வாங்கி நாங்கள் சபையை கட்ட முடியும்? யோசிக்கக்கூடிய சிந்தனை இல்லையா? நான் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது கிடையாது, உணர்வு வசப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கான சமூகத்தினுடைய, எனக்கான என் கிறிஸ்துவ மார்க்கத்தினுடைய மக்கள் இன்றைக்கு நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்களே. எங்கெங்கோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி பிச்சை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சபையை உருவாக்கி சபையை எழுப்பினால் இந்துத்துவ வலதுசாரி எல்லாம் உள்ளே நுழைந்து சபை நடத்தக்கூடாது என்று மிரட்டுகிறார்களே. நாங்கள் எங்கே போய் நிற்போம்? நாங்கள் யாரிடத்தில் நிற்போம்? யார் எங்களுக்கு உதவி செய்வார்கள்? எங்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, எங்களுக்கு நீதி கேட்க ஆள் இல்லை. நாங்கள் இந்த நாட்டில், சொந்த நாட்டில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கிருந்தோ எங்க வந்த வந்தேரிகள் எல்லாம் எங்களை உடைக்கிறார்கள், எங்களை அவமானப்படுத்துகிறார்கள். நாங்கள் வலியோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த வலியை கூட புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி எங்களுடைய மற்ற காரியங்களை புரிந்து கொள்ள முடியும்? எங்களை வலிக்கிறது. இந்த வலியை சொல்லி அழ ஆள் இல்லை. அநேக திருச்சபைகள் மூடி கிடக்கிறது, அநேக கல்லறைகள் இல்லாமல் இருக்கிறது. கேட்டால் நீங்கள் திருச்சபை மட்டும்தான் பேசுகிறீர்கள், கல்லறை மட்டும்தான் பேசுகிறீர்கள், மற்ற காரியங்களை பேசுவதில்லை. எங்களுக்கான அடிப்படையே இந்த நாட்டிலே கிடைக்கவில்லை என்பது நாங்கள் எதை குறித்து பேச வேண்டும்? நான் இது எந்த விதத்தில் நியாயம்? நான் ஒருவேளை உணவு சாப்பிடுவதற்கு வேதனையாக இருக்கிறது. நான் குருவி சேர்ப்பதோடு பணம் சேர்த்து ஒரு சபையை கட்டினால் அந்த சபையை நடத்தக்கூடாது என்று மிரட்டுகிறார்கள், கொலை மிரட்டி விடுகிறார்கள், சபையை அடித்து உடைக்கிறார்கள், காவல்துறை வைத்து மிரட்டுகிறார்கள், வருவாய்த்துறை வைத்து சீல் வைக்கிறார்களே.
நாங்கள் எப்படி இந்த நாட்டில் வாழ முடியும்? அப்ப நீங்கள் கொடுக்கிற பணத்தை வைத்து இந்த பட்டா நிலத்தில் கட்ட கட்டின சபைகளுக்கு நாங்கள் நிதி உதவி வழங்குகிறோம் என்று சொல்கிறீர்களே, பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய சபைகளை இவர்கள் சீல் வைத்து விட்டார்களே, அந்த நிதியை வைத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இந்த நாட்டில் மிக மிகப்பெரிய கேள்விக்குறியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கான உரிமை இன்னும் கிடைக்கவில்லை. இன்றைக்கும் இத்தனை ஆண்டுகளாகியும் இந்த நாட்டில் சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகளாகியும் நாங்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வலதுசாரிகளை கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கான எங்களுக்கான உரிமை மீட்டெடுக்க இந்த நாட்டில் எந்த தலைவனும் இல்லை, எந்த அரசாங்கமும் இல்லை, எந்த அரசு அதிகாரமும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் முடிந்தால் இந்த அரசு எங்கள் இந்த நாட்டில் அகதிகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த இதனுடைய உணர்வு உங்களுக்கு புரியவில்லையா? நாங்கள் பேசக்கூடிய எண்ணம் உங்களுக்கு தெரியவில்லையா? எங்க வலியோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் நிச்சயமாக இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிற எங்களை இந்த இந்து முன்னணி சேர்ந்த ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொலை செய்வதை காட்டிலும் இந்த அரசே எங்களை கருணை கொலை செய்து விடுங்கள். ஏனென்றால் நாங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்காக நீதி கிடைக்கவில்லை, எங்களுக்காக நியாயம் கிடைக்கவில்லை. எங்கு போனாலும் இந்த இந்துத்துவ அமைப்பினர்களை எங்களை ஒடுக்குகிறார்கள். சொந்த நாட்டில் சுவிசேஷம் சொல்ல முடியவில்லை. சொந்த ஒரு பணத்தை புதைப்பதற்கு கூட இன்னைக்கு பல பாடுகளும் பல பிரச்சனைகளை வைத்துதான் நாங்கள் அதனுடைய பிணத்தை புதைப்பதற்கு வழி கிடைக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் எப்படி எங்களுக்கு தீர்வு கிடைக்கும்? ஆனால் ஓட்டு கேட்கும் பொழுது மற்ற காரியங்களுக்கு மட்டும் அநேக விதங்கள் தேடி எங்களை ஓடி வருகிறீர்கள். எனக்கான உரிமையை, எனக்கான நீதியை, எனக்கான நியாயத்தை இதுவரைக்கும் எந்த தலைவனும் எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கவில்லை. இது மறுக்க முடியாத உண்மை. வலியோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், வலிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கான தீர்வையும் என் கிறிஸ்துவ சமுதாயத்திற்கான தீர்வையும் எங்களுக்கான வழியையும் உணர்ந்து புரிந்து எங்களுக்கான வழியை நீங்கள் உருவாக்கி கொடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆனாலும் இந்த அரசு, தமிழக அரசு எங்களுக்கான பிரச்சனையை முடித்து வைக்கும் என்று நாங்கள் இன்னும் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் முடிவில் ஏமாற்றம் வரும் என்று எங்களுக்கு தெரியும். தெரிந்தேதான் நாங்கள் உங்களை நம்புகிறோம். ஏனென்றால் நம்புவதற்கு வேறு வழி இல்லை, வேறு ஆட்கள் இல்லை. அதனால் தான் உங்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான தீர்வை நிறைவேற்றிக் கொடுங்கள். நன்றி.